பூவை மூர்த்தியாரோட செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்தார். அப்புறம் பகுஜன் சமா ஒரு எம்எல்ஏவோட டைப் ஆகி பகுஜன் சமாஜ்வாதி கட்சிக்கு தலைவரானார். பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுற இடத்துலையே உணவு டெலிவரி பண்ணுற மாதிரி வந்து சாயந்தரம் ஐந்து முப்பத்தாறுக்கு படுகொலை. ஆனால் அவர் க்ளீனாக க்ளோசர் வாட்சிங், எப்பயுமே பிஸ்டல் வச்சிருப்பாரு, காரில் வச்சுட்டு போயிருக்காரு, துப்பாக்கி காரில் இருந்திருக்கு, துப்பாக்கி இல்லைங்கிறது வரையும் நோட் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க.
சார், யார் சார் அந்த ஆற்காடு சுரேஷ்? அவருடைய பேர் தான் வந்து எல்லா ஃபிளாஷ் நியூஸ்லுமே வந்து பெருசாக சொல்லப்படுது.
அவருடைய குருநாதர் மாதிரி தான் சின்னான்னு சொல்லி நார்த் மெட்ராஸில் ஒரு ரவுடி, அவரையும் பகத்சிங்னு ஒரு அட்வொகேட் அவருடைய வக்கீலையும் பூந்தமல்லி பாம்பிளாஸ்ட் கோர்ட்டில் சரண்டராக வர்றாங்க.
ஓகே.
சரண்டராக வரக்குள்ளே இவர் பூந்து மர்டர் பண்ணுற டபுள் மர்டர். ஆம்ஸ்ட்ராங் சாருக்கும் அவருக்கும் ஒரு கிளாஷ் இருந்ததா சொல்கிறாங்க ஒரு தரப்பு காவல்துறை வட்டாரங்கள். இன்னொரு டைப் ஆஃப் கிளாஷில் என்ன சொல்கிறாங்கன்னா,
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு தலைவர் தான், அவருக்கான ப்ரொடெக்ஷன் சரியா கொடுக்கப்படலையா சார் அவருக்கு?
சென்னை வார்டு தொண்ணூத்தி ஒன்பது மாநகராட்சியில் கவுன்சிலர் இருந்திருக்காரு, சுயேட்சை கவுன்சிலர். அப்போ மக்கள் செல்வாக்கு இல்லாமல் அவர் சுயேட்சை ஜெயிச்சிருப்பாரு. பண்ண இறங்கி பண்றவங்களை வந்து நிப்பாட்டவே முடியாதுங்க. இன்னைக்கு இந்த நேரத்தில் இந்த டைம் தூக்கணும்னு பிளான் பண்ணி இறங்குனது பிறகு நீங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம்.
சார், பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. என்னதான் காரணம் சார் தமிழகத்துல இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு?
அன்னாரை பிரிந்து வாழும் குடும்பத்தினருக்கும் கட்சியினருக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். அவர் ஒரு வழக்கறிஞர் கூட. பூவை மூர்த்தியார்கிட்ட இருந்தார் ஆரம்பத்தில். அரசியல் பழகினது வந்து பூவை மூர்த்தியார்கிட்ட, பூவை மூர்த்தியாரோட செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்தார். அப்புறம் பகுஜன் சமா ஒரு எம்எல்ஏவோட டைப் ஆகி பகுஜன் சமாஜ்வாதி கட்சிக்கு தலைவரானார். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில் ரொம்ப ஆண்டுகள், கிட்டத்தட்ட மோர் தென் பதினேழு வருடம் பக்கம் வந்து தலைவராக இருந்தது இவர் தான். அந்த இடத்துல மட்டும் செல்வ பெருந்தகை இருந்தார். இப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்கவர் இருந்தார். இவர் அந்த இடத்த லீட் பண்ணார். லீட் பண்ணி அந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வளர்க்கணுமோ அந்த அளவுக்கு வளர்த்து மேலே கொண்டு வந்தார். மாயாவதியோட மிகுந்த விசுவாசத்துக்குரிய ஒரு நபராக இவர் இருந்தார். இந்த சூழலில் தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அவர் வீட்டிலேயே அவருடைய இடத்துலையே பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுற இடத்துலையே உணவு டெலிவரி பண்ணுற மாதிரி வந்து நேற்று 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 இரவு சாயந்தரம் ஐந்து முப்பத்தாறுக்கு படுகொலை நிறைவேறப்பட்டு நிறைவேற்றிருக்காங்க, அரங்கேற்றிருக்காங்க. குற்றவாளிகள் நைட்டு பதினோரு மணிக்கு போலீஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க ஒரு எட்டு பேரை. அதில் முன்னாடி ஒரு பழைய வழக்கில் உள்ளவருடைய பழசு மர்டரான போன வருஷம் பட்டினப்பாக்கத்தில் எக்மோர் கோர்ட்லேருந்து பட்டினப்பாக்கம் சாப்பிட போன ஒரு ஒருத்தர் ஆற்காடு சுரேஷ்னு, அவருடைய தம்பியும் இதில் ச முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின்படி எங்கள் அண்ணனை வந்து கொலை பண்ண தேதியில் இல்லை அவர் பிறந்த தேதியில் நான் இவரை கொலை பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தேன். நேற்று எங்கள் அண்ணனோட பிறந்த நாள், அந்த தேதியில் நான் இவரை கொலை பண்ணியிருக்கேங்கிற ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததா காவல்துறை கமிஷனர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. உடற்கூறாய்வு முடிந்திருக்கு. பாடி வாங்குறதுல அவங்க கட்சிக்காரர்கள் ஆதரவாளர்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாலை மறியல் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
இந்த சூழலில் நாளைக்கு மாயாவதி அவங்க வர்றாங்க, நேரில் அஞ்சலி செலுத்த வர்றாங்க. பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நேரில் வர்றாங்க நாளைக்கு. நாளைக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இடம் பார்த்து ரயில்வே கிரவுண்டு ரெண்டு மூணு இடம் பார்த்துருக்காங்க. அந்த அஞ்சு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கணும். ஏன்னா பெரிய லீடர் இல்லையா, அஞ்சலிக்காக வைப்பாங்க. வச்ச பிறகு தான் அடக்கம் பண்ணுவாங்க.
சார், யார் சார் அந்த ஆற்காடு சுரேஷ்? அவருடைய பேர் தான் வந்து எல்லா ஃபிளாஷ் நியூஸ்லுமே வந்து பெருசாக சொல்லப்படுது. யார் அவர்னு சொல்ல முடியுமா சார்?
ஆற்காடு சுரேஷை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரே நேரத்தில் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் டபுள் மர்டர் அடித்தார். யாருன்னா அவருடைய ஒரு கிட்டத்தட்ட குருநாதர் மாதிரி தான், சின்னான்னு சொல்லி நார்த் மெட்ராஸில் ஒரு ரவுடி. அவரையும் பகத்சிங்னு ஒரு அட்வொகேட் அவருடைய வக்கீலையும் அவங்க சரண்டருக்காக வர்றாங்க கோர்ட்டில். என் பூந்தமல்லி பாம்பிளாஸ்ட் கோர்ட்டில் சரண்டராக வர்றாங்க.
ஓகே.
சரண்டராக வரக்குள்ளே இவர் பூந்து மர்டர் பண்ணுறாரு, டபுள் மர்டர்.
ம்.
அதில் தான் அவர் பெரிய ஃபேமஸ் ஆகுறாரு. ஃபேமஸ் ஆகி அவர் நிறைய பஞ்சாயத்துகள், நிறையா வழக்குகள், இங்கே தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியெல்லாம் வாங்கி விற்கிறது, கமிஷன் பேசிக்கில் விற்கிறது, இந்த வேலைகள்லாம் ஈடுபட்டார். அதில் வந்து இவர் நம்ம ஆம்ஸ்ட்ராங் சாருக்கும் அவருக்கும் ஒரு கிளாஷ் இருந்ததாக சொல்கிறாங்க. ஒரு தரப்பு காவல்துறை வட்டாரங்கள், உளவு பிரிவு சொல்கிறாங்க கிளாஷ் இருந்துச்சு ரெண்டு பேருக்குள்ளன்னு ஒன்று சொல்கிறாங்க. இன்னொரு டைப் ஆஃப் கிளாஷில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு உளவு பிரிவு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆருத்ரா கோல்டுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க சைடு ஆம்ஸ்ட்ராங் சார் நின்னதாகவும், ஆருத்ரா கோல்டில் வந்து ஏமாத்துனவங்க அந்த கம்பெனி சைடு வந்து ஆற்காடு சுரேஷ் நின்னதாகவும், அதில் ஒரு கிளாஷ் ஏற்பட்டதில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆற்காடு சுரேஷ் மர்டரில் யாருன்னா, இப்போ தீபக் ராஜா பாண்டியன் கொலை வழக்கில் இருக்கார்ல நவீன், அவர் தான் அந்த வழக்கில் குற்றவாளியாக குற்றம் சுமத்தப்பட்டவராக இருக்கார்.
ஆமாம். ம் ம்.
எங்கன்னா பட்டினப்பாக்கம் இந்த பக்கம் உள்ள உணவு இண்டஸ்ட்ரி இருக்கு பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு கடல், அந்த ஹோட்டலில் த I think நம்ம உணவகமாக ஒரு உணவகம், தமிழ் உணவகமும், அதுலேருந்து சாப்பிட்டு வெளில வரக்குள்ளே அந்த மர்டர் நடத்துனாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
அவர் உயிர் போராடி கிடந்தார். சாப்பிட்டு வெளிலே வந்தோடனே மர்டர் பண்ணாங்க. அதில் வந்து இவர் தான் மூல காரணங்கிற மாதிரி ஆற்காடு சுரேஷுடைய ஓன் பிரதர் தம்பி பாலு அவர் வந்து காத்திருந்து ஒரு வருடம் காத்திருந்து இந்த பகையை முடித்ததா ஒரு காவல்துறை முதல் ஸ்டேட்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க.
தம்பி நடிச்சா.
விசாரணை போயிட்டு இருக்கு, கோயிங் ஆன்.
ஓ.
விசாரணை முடிஞ்சாதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா வேற ஒன்றும் இவருக்கு பெரிய லெவலில் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவருக்கு பழைய கேஸ் எல்லாமே விடுதலை ஆகிட்டு, யாருக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து எந்த கேஸும் பெண்டிங் இல்லை அவருக்கு, எல்லா கேஸும் கிளியர் ஆயிடுச்சு.
ம் ம் ம். ஓகே, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. ஓகே.
அதனால் பழைய எதிர்ப்புகளோ விரோதிகளோ இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம் ம்.
மோஸ்ட் ஆஃப் ஆல் கேஸ் விடுதலை ஆகிட்டா பிரச்சனை இருக்காது.
புரியுது புரியுது
நீதிமன்றத்தால் நீங்கள் குற்றம் இல்லை என்று விடுதலை ஆகிட்டாலே எதிரிக்கு கோபம் குறைஞ்சிரும்.
புரியுது. ஆ.
அதனால அது அதனோட தொடர்ச்சியெல்லாம் எதுவும் இருக்கல.
ம் ம்.
ஆனால் இவங்க வந்து இவர் வந்து இவர் வந்து எந்த தலித்தை க ஒரு கட்சியில் இருந்தாலுமே, ஆனால் இவர் மற்ற கட்சிகளோட ரொம்ப நேசமாக தான் வாழ்ந்தார்.
ம் ம்.
ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான், ரொம்ப ஆள் பியூட்டிஃபுல்லாக இருப்பார், ஃபேராக இருப்பார் ஆள். பார்த்துருப்பீங்க அவரோட white and white full hand.
ஆமாம் ஆமாம் ஆமாம். photos நிறைய.
அவர் வந்து இந்த ராமதாஸ் ஐயாவை பாராட்டி பேசியிருக்காரு, திருமாவளவனை விட்டு கொடுக்காம பேசுவார். அது மற்ற கட்சிகளோட அவர் இணக்கமாக இருந்திருக்காரு. இது போக ரெண்டாயிரத்தி ஆறில் சென்னை வார்டு இன்னும் தொண்ணூற்றி ஒம்பது மாநகராட்சியில் கவுன்சிலராக இருந்திருக்காரு, சுயேட்சை கவுன்சிலர்.
ஓகே.
அப்போ மக்கள் செல்வாக்கு இல்லாமல் அவர் சுயேட்சையை ஜெயிச்சிருப்பார்.
ம். ம்.
அந்த ஏரியா ஃபுல்லாக பெரம்பூர் ஃபுல்லாகவே மாணவர்களை ஒரு ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை சட்டக்கல்லூரிக்கு சேர்த்து, எங்கள் ஆந்திராவில் சட்டக்கல்லூரி இருக்குல்ல, அங்கே பேமெண்ட்டை கட்டி அவங்கள வக்கீலாக்கியிருக்காரு.
ஓகே.
ஏன்னா இது அண்ணல் அம்பேத்கரோட கனவு. இது எல்லாரும் வக்கீல் ஆகணும், எல்லாரும் சட்டம் படிக்கணும், எல்லாம் விடுதலை பெறுவதுக்கு வழக்கறிஞர் ஆகணுங்கிறது நம்பினார் அவர்.
ம். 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 ம்.
எல்லா இளைஞர்களையும் உருவாக்கி வச்சிருக்கார். சும்மா ரோட்டில் வீணாக போன இளைஞர்களை, போதைக்கு பின்னாடி போனவங்களை கூட்டு வச்சு லாக்காலை சேர்த்து ஷர்ட் பேண்ட் எடுத்து கொடுத்து வக்கீலாக போ, கௌரவமாக இரு, படி அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் ஆம்ஸ்ட்ராங். அதனால் நீங்கள் அவ்வளோ எளிதாக அவரை வந்து சின்ன வட்டத்தில் போட்டு பூட்டலான்னு எல்லாம் பார்க்குறாங்க, தலித்து தலைவராக போட்டு பூட்டிடலான்னு.
ம். ம்.
கிடையவே கிடையாது. அவர் பறந்து விரிந்த விசாலமான பார்வை அவர்கிட்ட இருந்துச்சு.
புரியுது.
பட் இந்த கேஸில் அவர் இன்வால்வ்டாக, ஏன்னா எஃப்ஐஆர் அவர் மேலே போடலை, பட் இன்வால்வாக என்னங்கிறது இல்லாமையே இந்த சம்பவம் அரங்கேறிட்டுங்கிறது தான் நான் என்னுடைய கருத்து.
ம்.
பட் அவரே தன்னோட அண்ணனோட கொலைக்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்ற அவர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதுதான் முதல் கட்ட அறிக்கையில் காவல்துறை சொல்கிறாங்க. இன்னும் விசாரணை முடிஞ்சால் தான் என்னென்னு முழுசாக சொல்ல முடியும்.
பொது வீதியில இறங்கி பொதுமக்கள்லாம் வந்து இந்த பிரச்சனை பிரச்சனை பண்றதுக்கான காரணமும் இதான் இருக்கு இருக்கும்ல சார்? லைக் இவர் நல்லது நிறையா பண்ணியிருக்கிறதுனால கூட.
கண்டிப்பாக டெஃபினட்டாக.
ம்.
இப்போ வந்து நீங்கள் பொதுமக்களுக்கு சேவை பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட ஒரே கட்சியில் இத்தனை வருஷமாக ட்ராவல் ஆகுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ பேருக்கு கொடுத்துருப்பீங்க.
ம்.
அந்த ஏரியா திருவிழா நல்லது கெட்டது போனது எல்லாத்துலேயும் அவர் தான் அங்கே லீடர்ஷிப்பே, வேறு யாருமே கிடையாது. குட்டி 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 ரவுடிசமாக இருந்துச்சு பெரம்பூர், அது எல்லாமே இப்போ கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா இவர் வந்து லீடு எடுத்தார், எல்லாத்துலேயுமே லீடு எடுத்தார். லீடு எடுத்து நல்லது கெட்டது எல்லாம் பண்ண ஆரம்பிச்சோன்னா, ரெண்டாவது பெரம்பூர் சிட்டி ஆகிட்டு இப்போ முன்ன மாதிரி கிடையாது.
ம். ம்.
முன்னாடி ஒரு ஓரமாக ஒதுங்குனுச்சு, இப்போ ஒதுங்கலை, டெவலப் ஆயிடுச்சு.
நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ம்.
ஐடி கம்பெனிஸ் வந்துருச்சு, பெரிய பெரிய பில்டிங்ஸ் வந்துருச்சு, அப்பார்ட்மெண்ட் சிட்டி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான சான்சஸும் அங்கே இல்லாமல் போயிட்டு, இதுதான் அந்த விஷயம்.
ஓகே. அண்ட் ஒரு ஒரு வீடியோல பார்க்க முடியும், பா ரஞ்சித் அவர்களே உடஞ்சி அழுகுறாரு. அந்த காணொலியெல்லாம் பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சார்? அவங்களுக்குள்ள ஒரு லிங்க் எப்படி சார் அது?
இல்லை, எல்லாருமே இங்கே பச்சையப்பாஸ் காலேஜில் படித்தவங்க தான்.
ஓகே. ஆ.
மியூசிக் டைரக்டர் இமானே ஆம்ஸ்ட்ராங்கோட கிளாஸ்மேட்டு தான்.
ஓ! ஓகே.
அவர் ரைட்டுங்களா? அதாவது ஒருத்தர் இறந்துட்டார், அவர் சாதியாக மதமாக பார்க்குறது கண்டிப்பாக மனித மாண்பு கிடையாது.
ம். ம்.
யாராக இருந்தாலும் சரி, படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அப்போ அவருக்கு பக்கம் நம்ம நிற்கிற விக்டிம் சைடு நிற்கிறது தான் சரின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
முன்னாடி உள்ள கொலைக்கு ரிவெஞ்சுங்கிறது அது ரெண்டாவது கதை. முதல் விஷயம் இன்னைக்கு ஒருத்தர் இறந்துருக்காரு, அதுக்கு என்ன நீதி பெறாங்க அப்படின்றது தான். ஏன்னா முதல்வரே இதுக்கு வருத்தம் தெரிவித்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
அப்போ அந்தளவுக்கு ஒரு லீடருங்க அவர், ஒரு கட்சியோட லீடரு.
கண்டிப்பா. ஆமா. ஆ.
ஒரு எப்படி அண்ணாமலை ஒரு கட்சிக்கு லீடரோ அது மாதிரி ஒரு ஒரு கட்சியோட தலைவர், தே தேசிய கட்சியில் தமிழக தலைவர் அவர்.
ம்.
அதோட தான் பிஜேபி தலைவர் சொன்னேன், பாக்கியெல்லாம் மாநில கட்சிகள் அது வேறு போட்டு குழப்பிடக்கூடாதுல்ல.
ஆமா. ஓகே.
அது மாதிரி இவர் ஒரு தலைவர். ஆக்சுவலாக உளவுத்துறை மூணு மாதமாக மூணு வாட்டி வார்ன் பண்ணியிருக்காங்க, உங்களை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க கேர்ஃபுல்லாக இருங்கன்னு.
ம்.
ஆனால் இவர் அன்னைக்கு அந்த ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள் நேற்றுக்கு.
ம்.
அப்போ இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். எப்பயுமே பிஸ்டல் வச்சுருப்பார், காரில் வச்சுட்டு போயிருக்காரு.
ஓகே.
துப்பாக்கி காரில் இருந்திருக்கு. துப்பாக்கி இந்த துப்பாக்கி இல்லைங்கிறது வரையும் நோட் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க.
அப்ப கூடயே ஒரு ஆள் இருப்பாங்கல்ல சார் அவர் சொல்றது? ஆ.
இல்லை, அது அந்த மாதிரி எனக்கு சொல்ல தெரியல.
புரியுது. ஆ.
ஆனால் அவர் க்ளீனாக க்ளோசர் வாட்சிங், க்ளோஸாக வாட்ச் பண்ணி தான் அவர் அந்த சம்பவத்தை அடிச்சிருக்காங்க.
ம். புரியுது.
இல்லாட்டியும் பண்ணியிருக்க முடியாது. அவ்வளோ க்ளோஸாக நெருங்கின ஒரு நபர்களுடைய தொடர்பு இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா அது அவர் வீடு, அவரோட ஊர் அது.
ம், ம். புரியுது. ஆ.
அங்கே கூ கூப்பிட ஊரே கூடிரும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அப்படிப்பட்ட இடத்துல வச்சு மர்டர் பண்ணக்குள்ள இவ்வளோ எஃபோர்ட் இவங்களும் எடுத்திருப்பாங்க. யார் பண்ணவங்களும் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி ஏற்கனவே மூணு பேர், ஆமாம், சுமோட்டோ பாய் அந்த தெரு ஃபுல்லாகவே சிசிடிவி இருக்குது.
ம், ம். அவங்களுடைய உயிர ரிஸ்க் எடுத்து ஆ. ஆ. ஓகே. ஆ, ஆ.
கம்ப்ளீட் சிசிடிவி அந்த சர்வேலன்ஸில் இருக்குது அந்த வீடு. அப்படி இருக்கிற ஒரு தெரு, சின்ன தெரு அது. நீங்கள் கார்லாம் உள்ளே கூட்டிட்டு அவ்வளோ வேகமெல்லாம் வெளில வர முடியாது.
ஆமா. ம், ம்.
அதில் வந்து பூந்து அடிக்கிறாங்க, மர்டர் அடிக்கிறாங்கன்னா வேறு எங்கேயும் அவர் அடிக்க முடியல, நெருங்க முடியல.
புரியுது.
ரெண்டாவது எப்பயுமே அவர் கூட ஆளுங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ நேற்று எப்படி ஆளுங்க இல்லாமல் போனாங்க? இதெல்லாம் மில்லியன் கொஸ்டின். ஆஃபீஸு பக்கத்தில் தான்.
ம், ம்.
அதனால் இதெல்லாம் போலீஸ் தான் விசாரிக்கணும்.
ஓகே. நீங்க சொல்ற மாரி பார்த்தீங்கன்னா, அவரும் ஒரு தலைவர் தான். அவருக்கான புரொடெக்ஷன் சரியா குடுக்கப்படலையா சார் அவருக்கு?
இல்லை இல்லை பிஸ்டல் வச்சுருக்காரு அவர்.
ம். ஓகே.
பிஎஸ்ஓ வேணால் கேட்டு வாங்கியிருக்கலாம், பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் வேணால் வாங்கிக்கலாம்.
ம், ம்.
நிறைய பேர் பிஎஸ்ஓ விரும்புறது கிடையாது, பெரிய பெரிய ஆளுங்க விரும்புறது கிடையாது.
ஓகே.
அவங்கள வேற கூடயே சுற்றிக்கிட்டு திரியணும் பூனைக்குட்டி மாதிரி. அவங்க ரிப்போர்ட் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இங்கே போனீங்க, அங்கே வந்தீங்கன்னு ரிப்போர்ட் எழுதிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
கமிஷனர் இங்கே சிட்டியாக இருந்தால் கமிஷனருக்கு எழுதிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
இன்றைக்கி இங்கே போனார், இன்றைக்கி வந்தார், இங்கே வந்தார், அங்கே வந்தார்னு கம்ப்ளீட்டாக அவங்க வாட்ச் பண்ணுவாங்க.
கம்ப்ளீட் வாட்ச் பண்ணுவாங்க. ஆ. ம்.
ஏன் சிந்தாதிரிப்பேட்டையில் பிஎஸ்ஓ முன்னாடி தான் ஒரு மர்டர் நடந்துச்சு. இப்போ சமீபத்தில் பிஎஸ்ஓ இருந்தாங்களே, இருந்தும் மர்டர் ஆச்சு.
ஆ. இருந்துமே. அ. ஓகே.
பண்ணன்னா இறங்கி பண்ணுறவங்கள வந்து நிப்பாட்டவே முடியாதுங்க.
ம், ம்.
இன்றைக்கி இந்த நேரத்தில் இந்த டைமு தூக்கணும்னு பிளான் பண்ணி இறங்குனது பிறகு நீங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது.
ம்.
நமக்கு மட்டும்தான் தெரியாது நம்ம சாவ போகிறோம்னு. நம்மளை கொல்ற கேங்குக்கு தெரியும்ல, நெருங்கிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆமா.
டைம் ஆகிட்டே இருக்குது, டைம் ஆகிட்டே டைம் ஆகிட்டே இருக்கு. நமக்கு மட்டும் தெரியாது ஏமன் கிட்டக்க வந்தது.
ம், ம்.
நம்ம மட்டும்தான் அதில் இன்னசென்ட்டு. இப்போ எல்லாருமே அதில் தெரிஞ்சிருக்கும் விஷயம் தெரியாமல் எப்படி
புரியுது சார். இந்த மாரி கூலிப்படை ஏவி கொல்றதுக்கான எப்படி சார் அந்த சோர்சஸ் புரியவே இல்ல சார். படத்துல பார்க்கிறத விட இது ரொம்ப பயங்கரமா இருக்கே சார். இந்த மாரி விஷயங்கள்லாம். அட்டெம்ப்ட் பண்றதே.
தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. கூலிப்படைனா எங்கேயும் ஆஃபீஸ் போட்டுட்டு இங்கே கூலிக்கு கொலை கொள்ளை செய்யப்படும்னு யாரும் உட்காந்து இல்லை.
அ, அ.
சும்மா இப்படி இருக்கிறவங்கள அப்படி தேத்துறது தான் உட்காந்து மண்டை கிண்டே கழுவ வேண்டியதான் உட்காந்து.
காசுக்காக பண்ணுங்க அப்படின்ற மாரி.
உங்களை ஒரு நாலு மணி நேரம் பேசி உங்களோட தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் கூலிப்படையை உருவாக்குறது எவ்வளோ நேரம் ஆகிட போகுது?
ம், ம், ம்.
உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கும். உங்கள் தங்கச்சி கல்யாணம் இருக்காது, இல்லை அம்மா ஏதாவது ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு கிடப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கக்குள்ளே உங்களை உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறது தானே.
புரியுது.
பண்ணலாம், பண்ணால் இந்த அருக்கு பணம், நீ உங்கள் உன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடுங்குள்ள ஒரு பத்து நிமிஷம் தைரியம் தானே அதுக்கு வேணும்.
கண்டிப்பா.
வாழ்நாள் முழுக்க பயப்படுறோம், பத்து நிமிஷம் தைரியம்.
ம், ம்.
ஆனால் அவங்க போய் பண்ணாங்க. ஆனால் அங்கே ஏதாவது மிஸ் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க, அட்டம் பண்ணி ஏதோ கோளாறு ஆகிருந்து அவர் பண்ண முடியல, ஆனால் பண்ணதான் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் பெரிய இஷ்யூ ஆயிருந்திருக்கும்.
ஆ. ம், ம். ஆமா, ஆமா.
வெளியிலே வர முடியாது.
புரியுது.
அந்த மாதிரியான இடம் தான் அது. அவங்க ஊர் அது, அவங்க வீடு அது.
ஓகே. அடுத்த கட்டமா இந்த விஷயங்கள் எப்படி சார் போ ப போகப்படுது? ஏதாவது சொல்ல முடியுமா சார் அடுத்த கட்டது?
அடுத்த கட்ட போலீஸ் விசாரணை என்ன முடியவே இல்லை.
ஓகே.
ரெண்டாவது போலீஸ் நிறைய விசாரிச்சிருந்தாலும் சில விஷயங்களை கொஞ்சம் நேரம் மறைவாக வச்சுருப்பாங்க, சஸ்பெக்டாக வச்சுருப்பாங்க.
ம், ம்.
ஏன்னா அப்புறம் ஏசிஏ கமிஷனர் என்ன சொல்கிறாரு, சஸ்பெக்டாக நாங்கள் ஒரு எட்டு பேர் வச்சுருக்கோம், சந்தேகத்துக்கிடமாக தான் வச்சுருக்காங்க.
ம்.
இவங்க தான் அக்யூஸ்ட்னு ஃப்ரேம் பண்ணவே இல்லை.
ம், ம்.
இன்னும் விசாரிப்பாங்க. ஒரிஜினலாக சம்பவ இடத்துக்கு போனது யார், போகாது யார், எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. மேக்ஸிமம் ஒரிஜினலாக சம்பவ இடத்துக்கு போனவங்கள அரெஸ்ட் பண்ணுறது தான் பார்ப்பாங்க போலீஸு.
ஓகே.
ஏன்னா அப்போ தான் ட்ரையல்லாம் நடத்த முடியும், கேஸ் நடத்த முடியும். ஏன்னா வீடியோவில் ஒருத்தர் இருக்கான், இங்கே ஒருத்தரை கொண்டாந்து நிப்பாட்டினா கேஸே நிற்காது அது.
ம், ம். ஆ, ஆ.
அதனால் ஒரிஜினல் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ண, செக்யூர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க போலீஸ். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு விசாரணை முடிஞ்சு அவங்கள ரிமாண்ட் பண்ணணும். ஏன்னா நேற்று நைட்டு பத்து மணிக்கு அவங்க சரண்டர் ஆகியிருக்காங்க.
ஓகே.
இதுக்கு மேலே வச்சுட்டு இருக்க முடியாது. இன்றைக்கி பத்து மணிக்குள்ளே சரண்டர் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒரு அக்யூஸ்ட் வச்சிருக்க முடியும்.
ஓகே.
அதனால் இன்றைக்கி உள்ள சரண்டர் பண்ணி கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கஸ்டடி எடுப்பாங்க.
ஓகே.
கஸ்டடி பெட்டிஷன் போட்டு அதை அலோவ் ஆகி கஸ்டடி கஸ்டடி பெட்டிஷன் எடுத்தால் தான் விசாரிப்பாங்க. அதில் தான் இன்னும் முடிவுக்கு வரும். ஆம்ஸ்ட்ராங் வந்து நீங்கள் மற்ற அரசியல் தலைவர்கள்ட்ட இல்லாத ஒரு ப்ளஸ் இவர்கிட்ட இருந்துச்சு. அவரோட ஆங்கிலம், அவருக்கு நிகர ஆங்கிலம் பேசுறது ஆளே இல்லை.
ஓ! ஓகே.
நுனிநாக்கு இங்கிலீஷ்.
ம்.
மேடை பேச்சு அவருக்கு அவ்வளோவா கை கொடுக்கல.
ம், ம்.
மற்ற தலைவர்கள் இப்போ திருமாவளவன்லாம் மேடையில் நல்லா பேசுவார், எல்லா தலைவர்களும் மேடையில் பேசுவாங்க. ஆனால் இவருக்கு ஆங்கிலம் பயங்கரம். ஆனால் அவங்க அம்மா அவ்வளோ ஜீனியஸ். அப்போ ஆங்கிலம் கை கொடுத்ததுனால இவர் எல்லா இடத்துக்கும் ரீச் ஆக முடிஞ்சுது.
ஓகே.
இல்லாட்டி இவ்வளோ சின்ன வயசில் கல்யாணமே நாற்பத்தி எட்டு வயசுல என்னமோ தாங்க பண்ணியிருக்காரு. குழந்தைய ஒரு மூணு வயசுல தான் இருக்குது, மூணு வயசு குழந்தை தான் இருக்குது அவருக்கு.
இப்போ கொ- மூணு வயசு குழந்தை இருக்கு. ம், ம், ம்.
கல்யாணமே லேட், ரொம்ப லேட் மேரேஜ்.
ஓகே.
ஏன்னா இவங்க அமைப்பு, கட்சி, சமுதாய அமைப்பு இதுலேயே தான் ட்ராவல் ஆவாங்க. டைம் ஜேர்னி ஆகிருக்கும் பிரச்சனைகள். ஏன்னா இவர் மேலே நிறைய வழக்குகள்லாம் இப்போ வந்து விடுதலை ஆகியிருக்காரு. அப்போ வழக்குகள்லாம் இருந்தப்போ இவர் என்ன மனநிலையில் இருக்க முடியும்?
ம், ம். கண்டிப்பா.
என்னதான் ஒரு தலைவன் கொண்டாடினாலும் கல்யாணம்னு வரக்குள்ளே ஆயிரத்தெட்டு கேரக்டர் பார்ப்பாங்க.
ம், ம்.
இவர் கேரக்டர் என்ன இருக்குது, பர்சனல் கேரக்டர் எப்படி இருக்குது, இவர் எவ்வளோ நாள் இருப்பார், இவர் எதுவும் கொலை பண்ணுவாங்க, இப்படிலாம் பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
கல்யாணமே லேட் மேரேஜ் தான் இவருக்கு.
ம், ம்.
அதனால் இப்போ தான் பண்ணார். அவரோட ஆங்கிலம் தான் அவரை உலர்த்தி கொண்டு போணுச்சு. அவர் அவ்வளோ ஒரு திறமைசாலியாக இருந்தார். மேடையில் பேசுகிறதா இருக்கட்டும் எல்லாமே ஓரளவு ஒரு full politician, white white and white பொலிட்டீஷியனாக அவர் வளர்ந்து வந்தார். ஆனால் காலம்தான் கை கொடுக்காம போயிட்டு அந்த சம்பவத்தில் அந்த ஆற்காடு சுரேஷோடைய மர்டர் தான் இப்போ இது இவருக்கான ரிவெஞ்சுங்கிற மாதிரி இதை ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, கன்ஃபர்ஷன் கொடுத்துருக்காரு. யார்? ஆற்காடு சுரேஷோட தம்பி.
ம், ம்.
அதை தொடர்ந்து போலீஸ் எப்படி விசாரித்து கொண்டு போகிறாங்கிறத பார்க்கணும். ஏன்னா பலரும் பல ஆங்கிள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
பொதுவாக இருந்தவனுக்கு ஒரு கதை, இல்லாதவனுக்கு ஆயிரம் கதைம்பாங்க.
கண்டிப்பா.
இது உண்மை பொய்ன்னு சொல்கிறது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சொன்னால் தான் உண்டு, வேறு யாருமே சொல்ல முடியாதுல்ல.
அப்பா. ஆமா.
ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு வாயில் வந்ததை கட்டுக்கதையில் அடித்து விட்டுக்கிட்டே இருக்காங்க.
கட்டுக்கதைகளை அடிச்சு விடுங்க. ம், ம்.
அதனால நம்ம என்ன, நம்ம இந்த இது சேனலில் கூட எந்த ஃபேக்கு கதையும் சொல்லலை.
ம், ம், ம்.
இது வரைக்கும் தொலைக்காட்சிகளில் காவல்துறை வட்டாரங்கள் என்ன தகவல் சொன்னிச்சோ அதை தான் நான் பதிவிட்டிருக்கேன்.
புரியுது.
புதிய தகவலை நம்ம எதுவும் சொல்லலை. ஏன்னா காரணம், அதை ஒரு ஒரு உயிர் போய் உயிர் போயிருக்கு.
ம்.
நம்மளுடைய பேட்டி வந்து விசாரணையை மாற்றிடக்கூடாது, தம் சம்மந்தம் இல்லாத விஷயத்தை இழுத்துட்டு போயிடக்கூடாது.
புரியுது. கண்டிப்பா. ம்.
அவங்க காவல்துறை விசாரித்து முடிவெடுக்கட்டும், பேசுவோம்.
Okay sir. அது ஒரு கை- ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ரிவர்ஸ் ஸ்டோரி மாதிரி போயிட்டு இருக்கா சார்? இவர் நாங்கள் போட்டனால இவர் நாங்கள் போடுறோம். இப்போ இவர் தரப்புல இருந்து இன்னொன்று வந்து இந்த புனை பாலாவை போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குல்ல சார்? மாறி மாறி இப்படியே போயிட்டு இருக்குமா சார் இது கதைகள்?
அதுதான் இதை இது அப்படிதான் ரத்த சரித்திரம்ங்கிறது அதுதான்.
ஆ. ஓகே.
இதில் ஒன்றும் விடையே விடையே கிடையாது. நீங்கள் கேட்குறது பெரிய கொஸ்டின். அது அது ஒன்றாடெல்லாம் சொல்ல முடியாது.
ம், ம்.
அது அது நம்மளோட உணர்வு சம்மந்தப்பட்டது, உணர்ச்சி சம்மந்தப்பட்டது.
கண்டிப்பா. ஆ, ஆ. ம், ம்.
என் பக்கம் லாஸ் ஆகிருக்குல்ல, உயிர் போயிருக்குல்ல அப்படிங்கிறது மறுபடியும் இப்போ இவங்க ஹிட் ஆவாங்க தான்.
ஆம். ஆமா, ஆமா.
என் பக்கம் லாஸ் ஆகிருக்கே மறுபடியும் போகணும், அப்படியே போயிட்டே தான் இருக்கும். அது நான் நான் வேண்டி கேட்டுக்கிறது அதுதான்.
ஆமா.
நம்ம வந்து மகாத்மா காந்தியடிகள் சொல்லுவார், கத்தியின் முனையை விட பேனாவின் முனை ஷார்ப்பானதுன்னு. நீங்கள் ஒரு கத்தி எடுத்து செய்கிற வேலையை ஒரு பெட்டிஷனில் செஞ்சுட்டு போயிடலாம்.
உண்மை.
ஒரு பெட்டிஷனை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேலை பார்க்கும்.
ம்.
அந்த பேப்பர் சுற்ற ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் அப்படியே சமுத்து போன மாதிரி கிடக்கும். எழும்பி பேப்பர் சுற்ற ஆரம்பிச்சுன்னு வைங்களேன், நம்ம வாழவே முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்குது பெட்டிஷன்லாம்.
புரியுது.
அதனால் கத்தியின் முனையோட பேனா முனை ஷார்ப்பானது. நம்ம இளைஞர்கள், நாளைய இளைஞர்கள், நம்ம வழிபட போகும் தெய்வத்தின் வடிவம் துப்பாக்கி வடிவில் இருந்துடக்கூடாது, கத்தி வடிவில் இருந்துடக்கூடாது, புத்தகத்தின் வடிவில் இருக்கணும்.
ம்.
அதுதான் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் விரும்பிட்டு போனாங்க. நமக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததெல்லாம் நம்ம அப்படி சாவறதுக்கு இல்லை, நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அப்போ அந்த புத்தகத்தை தான் நம்ம கையில் எடுக்கணும், படிக்கணும், படித்து மேலே வரணும், அது வழியாக ஒரு எம்பவர்மெண்ட்டை அடையணும்.
கண்டிப்பா.
அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிங்கிறது அதுதான்.
புரியுது.
அப்போ நம்ம வந்து கொலை பண்ணுறதுனால தீர்ந்துடாது எதுவுமே. வேகத்தை தீர்த்துக்கலாம், அப்போதைய வேகத்தை நீங்கள் தீர்த்துடலாம்.
ம், ம்.
ஆனால் நிரந்தர முடிவானது கிடையவே கிடையாது. நிரந்தர முடிவுங்கிறது சட்டத்தின் மூலியமாக வாங்குறது ஒரு பக்கம், சட்டங்கிறது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும் தாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ம். டைம் எடுக்கும். ஆ.
ஆனால் இல்லைன்னு நான் சொல்லலை, இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது நூடுல்ஸ் கிடையாது. அது ஜஸ்டிஸ் is not noodles, அது ஒரு ஒரு ப்ராசஸ்.
உண்மை. ஆ. ம்.
அது தவறான குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துடக்கூடாது.
ம்.
அப்போ நீதியை பண்ணணும். இன்னொன்று இருக்கிறதே மிகப்பெரிய தண்டனை, நான் என்னுடைய கருத்தியல்னு சொல்கிறேன். எனக்கா நிறையா கோபங்கள் தாபங்கள்லாம் உண்டு, மனிதர்கள் தானே.
ம். ஆமா.
நான் மிகப்பெரிய எதிரிக்கு, என்னுடைய எதிரிகளுக்கு சொல்லும் தண்டனையாக சொல்வது மன்னிப்பு மட்டுமே தான். வேறு எதுவும் என்னால் தண்டனையை கொடுத்துட முடியாது. நான் கொடுக்குற மன்னிப்பும் என்னுடைய சிரிப்பும் தான் எதிரிக்கு எனக்கு பனிஷ்மெண்ட்டு.
இப்ப கில்ட்லயே அவங்க இதாயிடுவாங்க. ஆமா.
வேறு என்ன சொல்கிறது, நான் மன்னிக்கிறேன், சிரிக்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன்.
ஆ.
இது இதோடு நிற்கணும், இதோ இது தொடரக்கூடாது. காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளிகளை கைது பண்ணணும், வழக்கை கோர்ட்டில் ஏற்றணும், விரைந்து காவல்துறை தண்டனை வாங்கி கொடுக்கணும். எல்லா வழக்குகள்லையும் வழ வழ வழான்னு இழுக்கிற தொட்டு தான் இவ்வளோ பிரச்சனைகளே வருது.
ம், ம்.
உண்மை குற்றவாளிகளை கேட்சப் பண்ணி உடனடியாக நீங்கள் த கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சைலண்ட் ஆகிடும்.
ம்.
அதை காவல்துறையும் செய்யணுங்கிறது நம்புகிறேன். நன்றி.
Okay. Thank you sir.